நாலு
என்னடாச்சு?
ரெண்டு குஞ்சா இருக்கு.
வாத்து குட்டி வந்துருச்சு. நவர்த்தியா
அதோட வாத்து குஞ்சா
என்னடா கோழி குஞ்சுங்க தான்.
சுச்சோ, இப்படி வயிருச்சேடா.
இன்னொரு நாலு நாள் விட்டுருந்தா பறிச்சிருந்துருக்கும்.
அது குண்டுச்சு.
ஆமாம், குஞ்சு உனக்கு வெளியே வந்துருச்சு. வாத்தா கோழி தான்.
கொழுப்பு தான் இருக்குது, எல்லாம் கொழுப்பு தான் இருக்குது.
எது இந்த வெள்ளை கோழியா?
ஆ
யார் தள்ளி விட்டாங்கன்னு தெரியல, இதுங்களே தள்ளி விட்டுருச்சான்னு.
ஆ, இது எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு.
கொட்டலாமா இல்ல
அம்மா கால் பாத்துமா
ஆ ஆ, குஞ்சு
இந்த குஞ்சு இருக்கு இதில்.
இருக்கா?
இருக்கா? இன்னும் இங்கே வைக்காதீங்க, வேறு பக்கம் என்ன எங்கேயாவது வைங்க. ம்,
டேய் மம்முட்டி எடுத்து விடா, எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு போய் கொட்டிடலாம். மம்முட்டி அங்கே இருக்கு பாரு. ஓடு ஓடு போடு போடு.
இங்க வேற இது ஒரு ஜண்டா இருக்கு.
இப்படியே தாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோழி அந்த இடத்துல சந்தில் வந்து அவையத்துக்கு வச்சுருக்கோம். எல்லாம் பிடிச்சி பிடிச்சி கீழே தள்ளி விட்டு இந்த மாதிரி எல்லாம்.
தொன்னு சாவனு தான் போங்க பாருங்க.
ஆ, இந்த வெள்ளைக்கோழி அங்கே தான் இருந்திருக்குது. அப்புறம் கீழே எப்படியோ விழுந்துருச்சு.
இவ்வளோ நாள் விழுவாம இன்னைக்கு எப்படி விழுந்துச்சுன்னு தெரியல.
ம், எப்படியோ ஒரு பெரட்டி விட்ருக்குங்க.
ஆமா நம்ம
இந்த பாஸ்கெட்ல ரெண்டு கோழி இருக்கு. ஒரே பாஸ்கெட்ல ரெண்டு கோழி இருக்கு.
சரியா எனக்கு
ஆமாடா, அது முட்டை வைக்குதுடா. கொண்டா இந்த ஒரு முட்டையை மட்டும் கையில்.
இந்த கோழி இங்கே அடக்காக்க வைக்க விடக்கூடாதுப்பா. இது எந்த கோழி கிட்ட வைக்கலாம்? ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
உங்களுக்கு பின்னாடி பாருங்க ஒரு இது இருக்காட்டு இருக்குது.
ஆ இருக்கு.
இது இது பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? குஞ்சு இது பழைய முட்டை தானேப்பா?
ஆ
இது பழைய முட்டை, ஆனா குஞ்சு இருக்கு பாருங்க. ஏழாம் தேதி பதினொன்னாம்,
அதுல எங்கடா குஞ்சு இருக்கு? ஆ அதுல குஞ்சு இருக்கு.
அப்புறம்
ஏழாம் தேதி
பதினொன்னாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம். அப்ப எப்படி இதுல குஞ்சு இருக்கும்?
அப்புறம்
ரொம்ப பழசாச்சு தானே.
ரொம்ப பழசெல்லாம் அவ்வளோ, இருபத்தி மூணு நாள் தான் அது.
இதுல கோழி இருக்கா?
ஆ
இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கயிறு வச்சாவது கட்டி விட்டுருந்துருக்கணும்.
எங்க?
இந்த இது குடைக்கும் தான் இங்கே கொண்டு வந்து வச்சா கண்டிப்பாக இந்த பைப்புக்கும் இதுக்கும் சல்லுன்னு பொத்துன்னு வலிக்கிட்டு தான் உழுவாங்க. இங்கே சோலார் கடியிலே வச்சுருக்க வேண்டியது.
அங்கே இடம் இல்லடி, அங்கே ஏற்கனவே நாலு கோழி இருக்குது.
ஆ,
எங்கே கொண்டு போய் இத்தனை கோழியும் வைக்கிறது? அங்கே தண்ணி உழவுது இல்லை, தண்ணி உழவுன்னா வச்சிருவோம் நம்ம.
இப்போ கோழி கம்மி பண்ணிடலாம். ஏன் கழுத்தியா?
வரமாட்டேன்.
பாப்பு.
ஸ்மெல் வருது ஏதோ.
ஆமாடா, இந்த வேஸ்ட்டு தான்.
ஏ இதே எடுக்கணும்டா, கால் கடியில் கிடக்குது பாரு.
அதை அப்படியே எடுத்து அந்த மண்ணிலே போடு. ஆ
ஒரு குச்சிட்டு இருந்து எடுத்தியா? இந்த
குச்செல்லாம் வேணாம்.
அம்மா முட்டை இருக்கு.
ஆ எதுல அங்கே இருக்கா? அதான் வர வர
அட கோழி கோழி வருது.
வரண்டா.
அந்த முட்டையை மட்டும் அங்கே தனியாக வச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போய் அந்த பக்கம் ஃபாரஸ்ட்டில் எங்கேயோ ஒரு ஓரமாக கொட்டிடுங்க.
இல்லைங்கப்பா, உள்ளார ஒரு கோழி இருக்குமா?
இல்லை கோழி இருக்கா?
ம், சண்டுக்குள்ள போய் பாருங்க.
அது வேற அவையும் வைக்கணும்டா. ஒரு அந்தனே போடா.
அம்மா சண்டுக்குள்ள ஒரு கோழி கிட்ட இந்த தா இங்க இங்க வாங்கலாம், இங்க தெரியுது.
புடிங்க புடிங்க. இங்கே
தா அந்த கோழி, கருப்பு கோழி
ஓ முட்டை அங்கே இருக்கா? ஆ
ஏய் இது வேறடா, காலையில் அவன் இருந்தது வேறடா.
உள்ளார முட்டை இருக்கு. அதுக்கு அடியில கருப்பு கோழி இருக்குல்ல, அதுக்கு அடியில முட்டை இருக்கு.
ஆமா
அவயத்தில் இருக்கா?
அப்பா முட்டை இருக்கு.
இங்க
இத்தனை முட்டை. அடே எங்க அப்பா இங்கே கொண்டு வந்து பாரு பதுக்கி வச்சிருக்குதுங்க.
அம்மா நாலு முட்டை.
ஆ நாலு முட்டை இருக்கு. அப்பா கையில் ஒன்று இருக்கு, அஞ்சு இருக்குது.
அஞ்சு இருக்கு, அங்கேயே அஞ்சு இருக்கு,
என்னது படுதா ஃபர்ஸ்ட் தூக்குங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நிறைய கோழி இங்கேயே தான் வந்து வந்து வைக்கிது.
ஆமா
இந்த முட்டை எங்க இங்க இருக்குமா?
ஆறு இருக்கு இங்க.
ஆறா தூக்குடா, எல்லாத்தையும் ஃபுல்லாக தூக்குடா.
அவா
பார்த்து எறும்பு இருக்கும். அப்பா இப்படி அடி தூக்க சொன்னாரு.
அந்த பக்கம் இருந்து தூக்கணும்.
டியா வச்சுட்டு வா. ஒரு கோழி புள்ளி.
இப்படி வைங்க.
பாம்பு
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 முட்டை பாருங்க எங்கே கொண்டு வந்து வச்சிருக்குதுன்ட்டு.
இந்த பாருங்க எறும்பு.
ஆ எறும்பு நிறைய இருக்கு.
பயமா இருக்கு.
உங்களுக்கு எறும்பு நான் ஏன் அலர்ச்சி கடிச்சு விடும்.
பாம்பு போகுது,
பாம்பு கிடையாது,
ம்
குட்டி பாம்பு.
குட்டி பாம்பு கிடையாது.
இருந்தாலும் ஒன்றும் சந்தேகத்துக்கு இடமில்லை. என்னது
அரணா
அருமையா?
ஆ அத்தா பாம்பு பாம்புன்னு சொன்ன
எத்தனை முட்டை இருக்கு?
இல்லை அதுதான் அந்த ஆறு முட்டை தான் இருக்கு.
ம்
ஏழு முட்டை.
ஏழா? என்னங்க அஞ்சு இல்லைங்க ஆறு இல்லைங்க, இப்போ ஏழு வந்துருச்சா?
ஆமா அந்த பக்கம் போகாத, எறும்பு இந்தண்ட வந்துரு.
இதையே வந்துரு வந்துரு, எறும்பு இருக்கு அடியில்.
தவளை.
இந்த பச்சை இது ம இதை மட்டும் தூக்கி அதை மேலே போத்தி விட்டுறலாங்க. இந்த படுதா வேண்டாம்.
ஆ
படுதாவை மடிச்சு எங்கேயும் வேறு பக்கம் வச்சுக்கலாம்.
எங்க இன்னொரு இன்னொரு முட்டை
இதோட கோழி எங்கே இப்போ ஒன்று தான் அதோட முட்டையா அது?
இல்லை கண்ணே, மொத்தம் மூணு கோழி முட்டை வைக்குது இங்கே.
ஆ மூணு கோழி வைக்கிதா?
நவரு கல்கி நவர்றா.
இப்போ படுதாவை நம்ம எடுத்துட்டோம்னா அப்புறம் இங்கே வந்து வைக்கிற கோழியெல்லாம் எங்கே போவோம்? வீட்டுக்குள்ளே தான் வரும்.
டேய் நவர்றா பாப்பு.
ஆனா படுது நம்ம இப்படியே போட்டுடலாம்.
அங்கே பாரு, முட்டை மூணு கலராக இருக்குது.
மூணு கலராக இருக்கா?
ஆ
கலர் கலரா இருக்கு. ஒன்னு வெள்ளை, ஒன்னு லேசா வெள்ளை.
பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் பூ பார்த்தீங்கன்னா என்னை பிடிச்சி இழுத்துருச்சுங்க, துணியிலே போட்டு மாட்டிக்கிச்சு.
ஏய் பொறிக்கோழி முட்டையை பார்க்க வருது.
முட்டையை பார்க்கலாம் வரல, முட்டை வைக்க வரும்.
இன்னைக்கு வந்து இந்த பூவை பொறிக்கிறோம்.
பார்க்கலாம் இது என்ன பண்ணுது.
சரி அப்படின்னா படுதாவை இங்கேயே போட்டு வச்சிடலாம்.
ஏழு முட்டை இருக்கு.
அவையத்தை மாற்றி வச்சுட்டு அப்புறமா படுதா வைக்கலாம்.
ம் இது இது வருது இங்கே.
அதுவும் வைக்கிறதா இருக்கலாம் முட்டை.
ஓ
வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு அந்த கோழி.
தெரியும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க. இது இந்த ரெண்டும் பாருங்க ஒரு கலரில் இருக்குது, இது ஒரு கலரில் இருக்குது, அதெல்லாம் ஒரு கலரில் இருக்குது.
கல்கி வர ஃபாரஸ்ட்ல போய் அந்த கோழியில தூக்கி போட்டு வரலாம்.
பாருங்க கோழி வந்து இங்கே அவையத்துக்கு முட்டை வைக்க கொண்டு உட்காருது. முட்டை இருந்தால் மட்டும்தாங்க முட்டை வைக்கிது. அந்த இடத்துல முட்டை இல்லை அப்படின்னா கோழி வந்து முட்டை வைக்க வர மாட்டேங்கிறாங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து உடச்சி குடிச்சிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. உடச்சிருவாங்க. ஏங்க உடச்சி உடைக்க மாட்டாங்கல்ல? உடைச்சிருவாங்களா கோழி முட்டைய?
இல்லை இல்லை உடைக்க மாட்டாங்க. வேற ஏதாவது கோழிங்க வந்துச்சுன்னா உடைக்கும்.
ஆ இது இது முட்டை வைக்கிற கோழியே வந்தால் உடைக்காது. வேற புதுசாக ஒரு கோழி வந்தால் தான் பார்த்துட்டு உடச்சிரும், சும்மா போக முடியாமல்.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்.
அம்மா டியோர் கையை கீழே விட்டுட்டே இருக்கிறாமா.
இப்பதான் ஆம்புலன்ஸ்ல இருந்து வெளியே
ஆ வாங்க வாங்க.
கோழிலாம் துரத்துங்க பாரு, வைக்க ஃபுல்லாக கலைச்சிடும்.
இறங்கியிருக்கோம்.
இப்போ நெல் சாப்பிட்றது எவ்வளோ கோழி வந்திருக்கு. ஹே ஷூ பார்த்து போங்க.
நெல்லு வளைஞ்சிருக்கோம்.
அப்புறம் எவ்வளோ முட்டை வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஹே ஷூ போங்கடா, போங்க போங்க போங்க, ஓடுங்க ஓடுங்க.
பல தடைகளை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். பார்த்து
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப காட்டுக்குள்ள போய் இதை
ம்
அம்மா நீங்களும் வாங்கம்மா, வாங்கம்மா போலாம்.
தூக்கி போட்டாங்க.
இருந்துப்போ.
ஏன் பின்னாடி வாங்க,
ஆ
நீங்களும் என் கூட வாங்க.
ஏங்க இப்படி ரோட்டு மேலே தானே கொட்டணும்?
அப்பா நம்ம எப்பயுமே போடுவோம்ல அங்க தானப்பா.
பார்த்து பார்த்து கோழியை வளர்த்தி முட்டை வச்சு அப்போ அந்த முட்டை வைக்கிறதுக்குள்ளே அந்த கோழி என்னமா ராவடி பண்ணும்.
போப்பா
ஒவ்வொன்றா இது பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கீழே தள்ளி விட்டு வச்சுருக்காங்க.
வேணும் பண்ற வேணும்னு பண்ற.
தேன் கூடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இருக்குது. நம்ம காட்டுக்குள்ள இருந்தது தான் காணோம். நான் இந்த இடத்துல வந்து தேன் கூடு இப்படி பெருசாகிட்டே இருக்குதியா.
அதனால பெருசு. நம்ம தேன் எவ்வளோ அவ்வளோக்கு கட்டுதோ அவ்வளோக்கு நல்லா பெருசாகும்.
ஆ இங்கே பாருங்க. ஆ தேன் கூடு பாருங்க, அதோ இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா குஞ்சு இருக்குங்க.
தூக்கி போடுறது தனியா காட்ட மாட்டேங்குது.
ம், எவ்வளவு சுத்த பத்தமாக இருக்கிறது.
ம்
அந்தாண்ட யார் பாப்பா?
இந்தாண்டே வராது இது. இனிமே இந்த ரோட்லயே நம்ம போய்க்கலாம். சுத்தமா இருக்கு. கபடி கபடி.
டெய்லி அந்த இடத்துல தானே போறோம். டெய்லி அந்த இடத்துல போறோம் பாப்பா.
பாம்பு செய்யலாமா?
பாம்பு செய்றீங்களா? கம்முன்றே, பாம்பு செஞ்சு செஞ்சு அங்கேயும் குப்பை பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பாரு, பேஷன் எங்கே தூக்கி போட்டு போகுதுன்னு.
பேஷன் ஒழுங்கா எடுத்து இல்ல அம்மா திட்டுவாங்க.
அப்பா இன்னொரு கோழி இருக்கிறா.
ஆ ஆ கோழி வைக்கணும்டா. அது மண்ணு போட்டு எல்லாம் ரெடி
இவங்க பார்த்தீங்கன்னா நேற்று குஞ்சு பொரிச்சிருக்கிறாங்கங்க. இன்னும் வந்து இந்த கோழியோட முட்டை இருக்குது மேலே. இந்த குஞ்சுங்களாம் வந்து இந்த சந்துக்குள்ளே வந்து கீழே வந்து விழுந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோழி மேலேருந்து கீழே வந்து விழுந்து இது கூட சுற்றிட்டு இருக்காங்க. இதோட முட்டை வந்து இன்னும் மேலே இருக்குது, அது பொறிக்காமல் இது கூட சுற்றிட்டு இருக்காங்க.
இந்த முட்டை போய் உடச்சிடலாம்.
இப்போ அந்த இல்லை அந்த முட்டை எடுத்து வேற கோழிக்கிட்ட வைக்கணுமாமா. ம்
உடைக்கிறது கூட அப்பா உங்களுக்கு உடைக்கிறதுக்கு ஏதாவது முட்டை இருக்கா?
பார்க்கணும்டா, பார்த்து
அப்பா அந்த முட்டையில என்ன பாக்குறேன், உடஞ்சிருக்கா அப்படின்னு பாக்குறேன்.
இப்ப இந்த கோழியோட ராஜாக்கள் மூணு ராஜாக்கள் இருக்காங்க.
ம்
முதல்ல கினி கோழி, இரண்டாவதாக ஒரு ஒரு பொறிக்கோழி.
அப்பாவுக்கு போய் படுதா பிடிப்போ.
அந்த தலை மட்டும் புடி.
இதுவும் நல்லா இருக்கு.
அது ரெண்டும் ஒட்டுக்கா தான் வச்சிருக்கேன். அடித்தளவும் பிடிக்கடா.
ஓ, ரெண்டும் ஒட்டுக்காக வச்சிருக்கீங்களா?
நல்லா இழு.
நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன்.
அப்பா ஒரு முட்டை வந்துருச்சு.
ம் எப்படிடா நீ மட்டும் எடுத்துடுற?
நான் பாக்குறேன்.
கொண்டு போ. எப்படியோ உனக்கு முட்டை சேர்த்திடடா.
பாக்காய்.
ஆ ஆ
அப்பா உனக்கு தான் சாப்பிட வச்சுட்டா.
சாப்பிட்றதுக்கு
ஏற்கனவே இன்னும் ஆறு ஏழு முட்டை உடஞ்சி விரிசல் விட்டா ரிஜெக்டடு.
இப்போ அதில் மேலே ஒரு வாத்து முட்டையை உடச்சி வச்சிருந்தாங்க.
அப்படியா?
நிறைய முட்டை எக் ரைஸ்.
இது எல்லாமே வந்து ரிஜெக்டட் முட்டை. ஏங்க ரிஜெக்டட் பீஸ் துணி மாதிரி நிறைய ரிஜெக்டட் முட்டை வந்து கல்கி வந்து சேகரித்து வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எக் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அடிக்கடி இது மாதிரி முட்டையை வந்து லேசாக விரிசல் விட்டுருந்தாலும் சரி கல்கி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்து அந்த மாதிரி இப்போ ஒரு ஏழு எட்டு முட்டைக்கு மேலே சேர்த்து வச்சுருக்காங்க. எப்படா செய்ய போகிறீங்க எக் ரைஸு?
அப்பா
நீங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் நாங்க செய்வோம்.
ஆ செய்யுங்க செய்யுங்க.
அப்பா
இல்லடா பாப்பே, உன் சைடு இருக்கா பாப்பே.
ஏன் பூவாக்கி தான் உடச்சி விட்றாதீங்க.
அப்பா அப்பா அதுக்குள்ள போய் பார்க்கலாம் அப்பா.
ஆ வரேன் வரேன், எனக்கு போகலாம்.
எங்க அப்பா உங்க அப்பா போலீஸ்.
நான் உள் அம்மா நான் உள்ளார போய் சட்டி தூக்கி அப்பா கிட்ட கொடுப்பேன்.
ம் ம்
அப்படியே அப்பா தூக்கி கீழே விட்டுருவாங்க.
ஆ ஆ
முன்ன விடவே இல்லை. அவங்க போய் அவங்க வளர்ந்துருந்தா நான் இப்படி உட்காந்து கிடந்தேன்.
வாடா.
ஏப்பா அப்பா உன்னோட தாத்தி என்னை நீங்க பார்க்கவே
ஆ
ஆ இன்னொரு தாத்தி.
இல்லை. அப்பா கூட
அப்ப இந்த முட்டையெல்லாம் இந்த ஓரமாக நவுத்தி வைங்க, அந்த ஓரமாக நவுத்தி வைங்க.
அப்பா கூட இந்தப்பா ரெண்டு முட்டை எடுப்பா. போடி அந்த முட்டையை எடுடி.
டேய் டேய் டேய், அங்கேயே உள்ள ஓரமாக நவுத்தி வைங்க.
ஓ, இத்தனை முட்டை தூக்கிட்டு வருது, எல்லாம் உடச்சி எதுக்கு எக் ரைஸ் கூட செய்ய முடியாது அப்புறம். ஆ ஏன் கல்கி இப்படி அள்ளிட்டு வர்றியே குப்பை மாதிரி, கீழே விழுந்து உடஞ்சா?
தியா அந்த மம்முட்டி எடுத்துட்டு அங்கே இருக்கிறது.
ஏன் கல்கிமா முட்டையை வந்து எடுக்கிறனா ஒரு கப் எடுத்துட்டு வந்து அதில் வச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு
கோழி உள்ள உட்காந்துக்கோ.
டேய் இது பின்னாடி அந்த கவரை ஒரு காலில் ஒரு அழுத்த அழுத்து.
போகணும். இப்படியே கையில் போட்டு அள்ளிட்டு வருவாங்க.
கல்கி கவரை காலில் ஒரு அழுத்த அழுத்து. வாடா, மேலே ஏதாவது முட்டை இருக்கான்னு பார்க்கலாம்.
அப்பா நானு
டேய்
நானு
வெயிட்டா இருப்பா தியா.
அது ஏன் வெயிட்டாக இருப்பா, உள்ளே போனால் குச்செல்லாம் அப்புறம் உடஞ்சி போயிடும்.
இதான் லாக்அப்.
ம்
இந்த மாதிரி சட்டி வச்சுக்கணும். இது கீழே விழுந்துடக்கூடாது.
நோர்தி தியா நோரு நோர்தி குண்டி.
லாக்கம்மா.
அப்பா யாரு குண்டுப்பா? அடியா நோர்தி.
அது வருதா?
ஐயோ இல்ல இல்ல, உட்காந்துட்டே சத்தம் போடுது. எனக்கு வேற பயமா இருக்கு.
நான் யாரடி?
அதில் எத்தனை முட்டை இருக்கு?
ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு இருக்கு.
இந்த உனக்கு தான் நான் சாப்பிடுறேன்.
எட்டு முட்டை இருக்கா?
எட்டு முட்டை இருக்கு.
ஒரு பக்கி நாலு குஞ்சை பறிச்சுட்டு எட்டு முட்டையை விட்டு இறங்குத.
உனக்கு தான் தின்னு.
கொண்டாடா.
இந்தா.
அது வேற பிபி அடிக்குது.
எனக்கு வேற எனக்கு பயமா இருக்கு.
நானா நான் ஏறேன்.
என்ன மட்டும் எனக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அவ்வளவுதான்.
எதுவும் ஆகாது, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
கல்கி அமைதியா இரு.
நீ அப்படியே உள்ள போ.
அப்ப நான் போற உள்ளார.
எட்டு முட்டையை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோழி வந்து சுற்றிட்டு இருக்குதுங்க.
உடஞ்சிருக்கா நான் பாக்குறேன். போங்க நான் பாக்குறேன்.
அவையத்தில் வந்து உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு அது மூணு குஞ்சுங்க கூட சுற்றிட்டு இருக்குது.
இது உடையல, இது உடையல.
உடைக்கிற முட்டைலாம் இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு முட்டை கன்ஃபார்மா தரணும்.
ஏ என்ன எல்லாம் புது முட்டையாட்டு இருக்குது.
இல்லைன்னா அழுந்துருவேன்.
ஓ
எதுவுமே உடையல.
ஏங்க அது என்னாச்சு?
கூழு
கூழா? அச்சோ.
அப்பா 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 எனக்கு ஒரு கூழ் தாங்கப்பா. அப்பா எனக்கு ஒரு கூழ்.
ஆமாம், கூழ் குடிக்கிறாங்களாமா.
அப்பா அப்பா எனக்கு ஒரு கூழ். அப்பா
வீட்டு உள்ளே போய் பாரு, கதவை சாத்து.
அப்பா அப்பா எனக்கு ஒரு கூழ் முட்டைப்பா. அப்பா அப்பா ஐ எனக்கு ஒரு கூழ் முட்டை. அப்பா அப்பா அப்பா
அப்படியே உடச்சி வாயில் ஊற்றுங்க தியா வாயில.
அப்பா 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 கூழ் முட்டை தாங்கப்பா. நான் கீழே இறங்குறேன். கூழ் முட்டை கூழ் முட்டை உனக்கு கல்கி இருக்கிற கூழ் முட்டை சமசமமா பிரிச்சுக்கலாம்.
போயிட்டா ஃபோனை ஃபோன் இங்கே தான் இருக்கா?
ம்
நம்ம அழகா அடிச்சு குடைச்சிடலாம்.
விஜய் ஃபோன் கொடு.
எதுக்கு ஏன் ஃபோன் எடுத்து வந்துடலாமே?
அப்பா
கல்கி போய் அம்மா போன் எடுத்துட்டு வாடா.
ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு செக் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா ஆமா,
அப்பா அப்பா நான் கீழே இறங்குறேன்.
எப்பட்றா நல்ல முட்டை எப்பட்றா கண்டுபிடிப்பீங்க?
நல்ல முட்டைனா கீழே போகும்.
நல்ல முட்டை வந்து முழுகும், கெட்ட முட்டை வந்து மேல வரும்.
சரி இருங்க, நல்ல முட்டை
நல்ல முட்டைனா கீழே போகும், கெட்ட முட்டைனா மேல
ஆ
இந்த
போகும்.
தண்ணிக்குள்ளார.
பாருங்க.
ம் இது மூணுமே நல்ல முட்டை.
ம்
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 நான் கீழே இறங்குறேன்.
அங்கே இரு.
இது கெட்ட முட்டை. கெட்ட முட்டை எப்படி இருக்கும் அதை காமிங்க.
இது பெரும் பெரும் பெரும்
போடுங்க, அதுக்குள்ளே எப்படி கெட்ட முட்டை வருதுன்னு பார்க்கலாம்.
கல்கி உனக்கு ஒரு முட்டை, எனக்கு ஒரு முட்டை, கூழ் முட்டை. அப்பா அப்பா கல்கிட்டு இருந்து ஒரு கூழ் முட்டை வாங்கி தாங்களேன்.
ஆ கெட்ட முட்டை வந்து மேலே மிதக்குது.
அப்பா கூழ் முட்டை வாங்கி
ம் ஆ
மண்டு மண்டு கீழே போகும்.
தாங்களேன்.
அது வைங்க அந்த முட்டை. இப்போ நல்ல முட்டை ஒன்று மட்டும் வைங்க அதுக்குள்ளே. அதுலேயே வைங்க, அது கூட வைங்க.
ஐயோ அப்பா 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 அப்பா
ஆ
நல்ல முட்டை கீழே போச்சு, கெட்ட
நல்ல முட்டை வந்து கீழேயே இருக்குது, கெட்ட முட்டை வந்து மேலே மிதக்குது.
அப்பா கூழ் முட்டை.
ம் இப்படி தான் கண்டுபிடிப்பீங்களா?
கல்கி கல்கி எனக்கு ஒரு கூழ் முட்டை.
யாரா சொல்லி கொடுத்தது?
குட்ரா குட்ரா செல்ல பொண்ணு இல்ல, தங்க பொண்ணு,
யார் சொல்
வீடியோல
செல்ல பொண்ணு இல்ல, தங்க பொண்ணு இல்ல, எனக்கு ஒரு கூழ் முட்டை தாங்க.
உனக்கு மூணு இருக்குடி குண்டி.
ஏய் ஃபோன் எடுத்துட்டு விட. அது இங்கே வை, இங்கே வை.
ஃபோன் வச்சு என்ன பண்ண போறீங்க?
அப்பா கூழ் முட்டை.
அதுக்குள்ளே கருவு இருக்கான்னு பார்க்கணும்.
போடுற அம்மா ஃபோன் இட்டாடா அம்மா, சார்ஜர் இருக்கு.
அப்பா அப்பா அப்பா
அழகி முட்டை வேணுமாடா? முட்டை வேணுமா அழகி? என்ன உன் செருப்பு எங்கே இருக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும், அழைக்கிட்டு தானே. அவன் எதுவும் பண்ண மாட்டான்.
ம் ஓ அழகி தங்க பையனா?
அவன் தங்க பையன் எதுவும் பண்ண மாட்டான்.
அம்மா இப்ப காமிங்களா இத
ம் ம்
எனக்கு தெரியுதா?
மாமா
மாமா
தாச்சு தாச்சு
அப்பா கூழ் முட்டை, கூழ் முட்டை, கூழ் முட்டை தாங்க, நான் இறங்கி வந்துடுறேன்.
இது என்ன பண்ணுறீங்க?
அப்பா கூழ் முட்டை தர போறாரு. கூழ் முட்டை குடு கொடுங்க, என் கை கொடுங்க, என் கை கொடுங்க. நான் கை கை ஆ அம்புட்டு தான்.
என்ன சாமி என்ன சாமி பண்ணுறீங்க?
எனக்கு
என்ன தெரியுது உள்ளார?
ஓகேவா?
ஃபோனில் தான் தெரியாது, எங்கள் கண்ணுக்கே என்ன தெரியல.
ஆ
அந்த ஃபோன் கூட
என்ன என்ன செக் பண்ணுறீங்க?
இதுக்குள்ளே கரு இருக்கா என்னன்னு பார்க்குறோம்.
ம் ஏன்ப்பா அது என்னாச்சு டார்ச்சு?
அப்பா அப்பா போன் இதையும் கொடுங்க. பா
இதுக்குள்ளே இல்லை. இந்தடா
அம்மா எனக்கு
ம் ஆளுக்கு ஒரு முட்டையை கொடுத்துருங்க.
பாப்பா எனக்கு ஆமா ஆமா.
இது
ம், உனக்கு ஒன்று அவளுக்கு ஒன்று.
எனக்கு மட்டும் தெரியல, பிடிச்சி விட்டுருவேன்.
ரெண்டு தியாக்கு மொத்தம் மூணா?
ம், ரெண்டு.
தான் அங்க ஒண்ணு இருக்கு, இங்க ரெண்டு இருக்கு.
என்னாச்சு, கோழி கடிக்குதா?
நானே உழுவு போறேங்கிற பயத்துல இருக்கேன்.
உழுவு அந்த துணி இது கிழிச்சுக்காத கா, இது குச்சியில் மாட்டி.
போச்சு மாவளை, எனக்கு மட்டும் ஒரு முட்டை குறைஞ்சிச்சு உன் மண்டையில இருக்கிற ஒரு முடி
தர மாட்ட போ.
சத்தம் போடாதீங்கடா
இதையும்.
அப்பா இங்க பாருங்க, சத்தம் கேக்குது.
லூசுங்களா எல்லாம் நீங்க.
அம்மா இங்க வாங்கம்மா.
சத்தம் கேக்குதா? ஆமா ஆமா ஆமா, கதை கேக்குது. கொல கொலக்குன்னு கேக்குது.
இந்த பாப்பு.
அப்பா அப்பா எனக்கு ஒரு முட்டை.
ஆ சரி சரி, அந்த பக்கம் வச்சுக்கோ.
என்னப்பா? அப்பா அப்பா அந்த புள்ளைக்கு மட்டும் ரெண்டு முட்டைப்பா.
அங்க ஒரு முட்டை வர ரோட்ல கிடக்குது, போய் எடுத்துக்க ஓடு.
அப்பா அந்த புள்ளைக்கு மட்டும் ரெண்டு.
அட அந்த பக்கம் அதை வெய்யேண்டா, பேசிக்கலாம்டா.
ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம்?
வேற உள்ள ஏதாவது முட்டை இருக்கா பாரு.
இந்த முட்டை இதெல்லாம் கூழ் முட்டைங்க, வேஸ்ட்டு முட்டை. இதெல்லாம் வந்து உடைக்க போகிறோம்.
உடைக்கணும் உடைக்கணும் உடைக்கணும்
இதில் வந்து கோழி வந்து அவையத்தில் வேற ஒரு கோழி இருக்கு உள்ள,
உடைக்கிறோம் உடைக்கிறோம் உடைக்கிறோம்.
இருங்க, உண்மையான முட்டையான்னு பாருங்க ஃபர்ஸ்ட்.
அந்த கோழிக்கிட்ட இந்த முட்டையெல்லாம் கொண்டு போய் அங்கே வைக்க போகிறோம்.
இது உண்மையான முட்டை தான். இது மூணு பன்னெண்டரா இந்த மாசம்டா, ரெண்டு நாள் தான்டா ஆகுது.
அப்புறம் ஏன் செக் பண்ணீங்க? அப்புறம் எங்கே செக் பண்ணீங்க?
வேற எங்கேயோ கீழே முட்டை இருக்கா பாரு.
இருங்க இருங்க, இப்பதான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். புது தார்பையில உங்களை யார் இங்க வைக்க சொன்னது?
கோழி வேற கத்துது. நேற்று இதில் ஒரு கோழி நின்றுக்கிட்டே கத்து கத்து கத்துன்னு வீச்சு வீச்சுன்னு கத்துது. அப்புறம் ஒரு கோழி வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அது உள்ளே போய் உட்காந்துக்குச்சு.
செம்ம நாத்தம் அடிக்குது.
என்னம்மா என்ன தெரியுது? ம்,
தார்பாயே தெரியுது.
நான் அந்த ஹுஸ் ஹுஸ்னு அடிச்சிருப்பேன்.
என்னம்மா எங்க இந்த கோழி காட்டு பார்க்கலாம்.
ஏப்பா
இந்த கோழி தானா?
சண்டா சண்டா
எத்தனை? ஒண்ணுதான் இருக்கா? அப்போ இந்த பக்கம் இதுதான் வந்து உள்ள இருக்கிற கோழி. ஏண்டா? ம், ஓகேங்க.
எனக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு.
இப்போ எல்லாம் முட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு கோழிக்கிட்ட வைக்க போகிறாங்க.
என்னவா தள்ளு.
கல்கிமா, கல்கிமோ, தியா, தியா,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சதா?
பாய்.
Bye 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 bye
மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
bye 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 bye.
பாய்ங்க. Bye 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 bye.
ஆ விட்டுரு.
என்ன?